அனலாய் எழுந்த சுடர் தீபம்.
சூடிடும் வேஷனே, எங்கும் நிறைந்த சிவனே, எதிலும் உறைந்த சிவனே, எல்லாம் அறிந்த சிவனே, ஏழைக்கிறங்கும் சிவனே, உன்னை நினைந்து உருகும் எனக்கு அருள்வாய் அருணாச்சலனே.
ஓம் சிவசங்கர ஓம் சிவசங்கர ஓம் ஜெய சங்கர சாம்ப சிவா. ஓம் சிவசங்கர ஓம் சிவசங்கர ஓம் ஜெய சங்கர சதா சிவா.
அருணாச்சலனே ஈசனே, அன்பே சிவமானநாதனே, அருணாச்சலனே ஈசனே, அன்பே சிவமானநாதனே. கிரிவலம் செய்யும் அடியவர் பாடும் பாடலும் பஜனையும் கேட்குதே. கிரிவலம் செய்யும் அடியவர் பாடும் பாடலும் பஜனையும் கேட்குதே. சிவ சிவ என்றும் நாமமே சிந்தையில் இனிமை சேர்க்குதே. சிவ சிவ என்றும் நாமமே சிந்தையில் இனிமை சேர்க்குதே. தீயின் தூணாய் நிறைந்திடும் ஈசனே, லிங்கோத்பவனே, சோலை நிவாசனே, கனலாய் எழுந்த சிவனே, புனலாய் குளிர்ந்த சிவனே, மணலாய் மலர்ந்த சிவனே, காற்றாய் கலந்த சிவனே, வானாய் வளர்ந்து என்னில் நிறைந்து சுடரும் அருணாச்சலனே.
போற புது வருஷத்துல அவங்களுடைய வாழ்க்கை வந்து ரொம்பவே பிரகாசமா ரொம்ப வளமை நிறைந்ததா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு பேர் ஆர்வத்துல Madurai commodity traders and welfare அசோசியேஷனுடைய தலைவர் திரு ஞானஸ்கந்தன் அவர்களுடைய ஒரு மிகப்பெரிய முயற்சியிலையும் அவங்களுடைய மற்ற கூட இருந்த உதவி செஞ்சவங்க எல்லாருடைய ஒரு மிகப்பெரிய பிரயாசையில தான் இந்த இரண்டாவது பயிலரங்கமான நிகழ்ச்சியானது உங்க வந்து ஒவ்வொரு நாளும் சிறப்பு விருந்தினரா கலந்துக்க போறாங்க. என்னதான் வந்து நம்ம எந்த துறையில இருந்தாலும் கூட சந்தேகங்கள் அப்படிங்கிறது ஒவ்வொரு நாளும் வந்து கூடிட்டே போகும் இல்லையா? கேள்வி ஞானம் அப்படிங்கிறது வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து மனிதனுடைய அறிவே வந்து வளர ஆரம்பிச்சது அப்படிங்கறத நம்ம ஆரம்பத்திலேயே வந்து எல்லாரும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். பங்கு சந்தை அப்படிங்கிற அந்த கடல்ல வந்து மூழ்கி போகாம எல்லாருமே முத்தெடுக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய மிகப்பெரிய ஒரு பேரா ஆர்வம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மங்களகரமான நிகழ்ச்சியை வந்து முதல் முறையாக துவக்கி வைக்கிறதுக்கு குத்துவிளக்கை ஏற்றி இந்த மங்களமான நிகழ்ச்சியை துவக்கலாம். இந்த 3 நாட்களும் நடைபெறும் இந்த பயிலரங்கத்துல நீங்க ரொம்ப ஆர்வமோட ஒரு இன்வால்மெண்ட்டோட வந்து கலந்துக்கோங்க. அந்த நிபுணர்கள் தரக்கூடிய கருத்துக்களை எல்லாம் அப்படியே உள்வாங்கிக்கோங்க. தொடங்கக்கூடிய அந்த 2016ஆம் வருடம் நிச்சயமா உங்களுக்கானதா இருக்கும். எல்லாரும் மிகப்பெரிய செல்வந்தர்களாய் ஒவ்வொருத்தவங்களும் நீங்க உங்களோட துறையில வந்து பெரிய நிபுணர்களாகணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய மிகப்பெரிய ஆசை அப்படிங்கிற இந்த வார்த்தையை வந்து இந்த நிகழ்ச்சியில கூறிக்கிட்டு நீங்க எல்லாரும் மேலும் நல்ல நலமும் வளமும் கொண்டு நல்லபடியா வாழணும் அப்படிங்கிற வாழ்த்துக்களோட இந்த நிகழ்ச்சியை துவக்கலாம். நிகழ்ச்சியின் துவக்கமாக குத்துவிளக்கை ஏற்றி வைக்க வருகின்றார் Madurai commodity trader and welfare அசோசியேஷனுடைய தலைவர் ஞானசுந்தரம் அவர்களுடைய மாமா இவர். ஓய்வு பெற்ற தமிழ் ஆசிரியர், ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவிலுடைய ஸ்தல ஓதுவராயிருந்தவர், மகா வித்வானும் கூட. அவர்தான் தா குருசாமி தேசிகர் அவர்கள். அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கின்றோம். இந்த குத்துவிளக்கை ஏற்றி வைத்து
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஆடகமதுரை அரசே போற்றி, கூடல் இலங்கு குருமணி போற்றி, பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானை, போகமும் திருவும் புணர்ப்பானை, பின்னை என் பிழையை பொறுப்பானை, பிழையெல்லாம் தவிர பணிப்பானை, இன்ன தன்மையன் என்று அறிவோனான் எம்மானை, எளிவந்த பிரானை, அன்னம் வைகும் வயல் பழனத்து அணி ஆரூரானை மறக்கலும் ஆமே, ஆரூரானை மறக்கலும் ஆமே. சென்ற காலத்தின் பழுதிலா திறமும் இனி எதிர்காலத்தின் சிறப்பும் இன்று எழுந்தருளப் பெற்ற பேறு இதனால் எற்றைக்கும் திருவருள் உடையே. நன்றியில் நெறியில் அழுந்திய நாளும் நற்றமிழ் வேந்தனும் உய்ந்து வென்றிகொள் திருநீற்று ஒளியினில் விளங்கும் மேன்மையும் பகைத்தனம் என்பார். என்றும் இன்பம் பெருகும் இயல்பினால் ஒன்று காதலித்து உள்ளமும் ஒன்றிட மன்றுளார் அடியார் அவர் வான்புகழ் நின்றது எங்கும் நிலவி உலகெலாம். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவும் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், அன்பரே என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலாள் அபிராமி மீனாட்சி கடை கண்களே. திருச்சிற்றம்பலம். எல்லா நலமும் வளமும் பெருக எம்பெருமானை இறைஞ்சி இந்த அருட்பெருஞ்சோதியாகிய ஒளிவிளக்கை எல்லோருடைய வாழ்க்கையிலும் ஒளி உண்டாக வேண்டும் என்பதனாலே புறக்காட்சியாக இந்த ஒளிவிளக்கை மங்களமாக ஏற்றி எல்லோரையும் வணங்குகின்றேன்.
முதல் தீபத்தை தகுர்சாமி தேசிகர் அவர்கள் ஏற்றி வைத்து விட்டார். அவர்களை தொடர்ந்து Madurai commodity trader and welfare அசோசியேஷனுடைய தலைவர் ஞானஸ்கந்தன் அவருடைய மனைவி செண்பகவள்ளி அவர்கள் ஏற்றி வைத்தார்கள். அவர்களை தொடர்ந்து அவர்களுடைய சகோதரி மங்கையர்கரசி அவர்களும், அதனைத் தொடர்ந்து கேபிட்டல் ஃபோக்கஸ் மேனேஜர் உமா மகேஸ்வரி அவர்களும் தீபத்தினை ஏற்றி வைக்கின்றார். அவர்களை தொடர்ந்து Madurai commodity trader and welfare association secretary அவங்க வெங்கடேசன் அவர்களுடைய மனைவியும் இந்த குத்து விளக்கை ஏற்றி வைத்திருக்கின்றார். தீபத்தை எப்போ வந்து தலைகீழா பிடிச்சாலும் அது வந்து மேல் நோக்கி தான் எரியும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். தீக்குச்சி வந்து பொருத்தி தலைகீழா பிடிச்சு பார்த்தாலும் அந்த தீபம் அந்த நெருப்பானது மேல் நோக்கி தான் எரியும். அதே போல தான் அதுக்கு உதாரணமாக தான் அந்த எந்த ஒரு மங்களகரமான நிகழ்ச்சி துவக்கிறதா இருந்தாலும் குத்துவிளக்கு ஏற்றி வைக்கிறது ஒரு வெளிச்சம் பரவணும், அந்த மாதிரி நம்ம துவங்குற எல்லா காரியங்களும் மென்மேலும் மேல் நோக்கி வளரணும் அப்படிங்கிற கருத்தை வந்து மையப்படுத்துறதுக்காக தான் இந்த விளக்கு ஏற்றி வைக்கின்ற நிகழ்ச்சி.
ஸ்வரூபா பூர்ணா நவகரநிலையாய நித்ய பரபிரம்ம ஸ்வரூபா பூர்ணா நவகரநிலையாய சிவருமனீத சிதாநாத அனந்தா சிவருமனீத சிதாநாத அனந்தா ஆனந்த அருள்தரும் அக்ஷர சிவருமனீத சிதாநாத அனந்தா ஆனந்த அருள்தரும் அக்ஷர ஓம் சிவசம்போ சுயம்போ ஓம் சிவசம்போ சுயம்போ. திமித்த திமித்த கிட்ட திமி கிட்ட தக்கத்தும். தும் தும் தரி கிட்ட தரி கிட்ட தக்கத்தும்.
ஓம் ஓம் ஹரி கிட்ட ஹரி கிட்ட
திமித்த திமித்த கிட்ட திமி கிட்ட தக்கத்தும்.
திமித்த திமித்த கிட்ட திமி கிட்ட
தும் தும் தரி கிட்ட தரி கிட்ட தக்கத்தும்.
ஓம் ஓம் ஹரி கிட்ட ஹரி கிட்ட தக்கத்தும். திமித்த திமித்த கிட்ட திமி கிட்ட தக்கத்தும். ஓம் ஓம் ஹரி கிட்ட ஹரி கிட்ட தக்கத்தும். திமித்த திமித்த கிட்ட திமி கிட்ட தக்கத்தும். ஓம் ஓம் ஹரி கிட்ட ஹரி கிட்ட தக்கத்தும். மதங்க முனிவர வந்தித ஏஷா சர்வ திகம்பர வேஷித வேஷா நித்ய நிரஞ்சன நித்ய நட்டேஷா ஈச சர்வேஷ சர்வேஷ திமித்த திமித்த கிட்ட திமி கிட்ட தக்கத்தும். ஓம் ஓம் ஹரி கிட்ட ஹரி கிட்ட தக்கத்தும். திமித்த திமித்த கிட்ட திமி கிட்ட தக்கத்தும். ஓம் ஓம் ஹரி கிட்ட ஹரி கிட்ட தக்கத்தும். மதங்க முனிவர வந்தித ஏஷா சர்வ திகம்பர வேஷித வேஷா நித்ய நிரஞ்சன நித்ய நட்டேஷ ஈச Sarveshwara Sarvesha. Om Shiva Shambho Swayambho. Om Shiva Shambho Swayambho. Om Shambho Shiva Shambho Swayambho. Om Shambho Shiva Shambho Swayambho. Shiva Shambho Swayambho. Shiva Shambho Swayambho. Shiva Shambho Swayambho. Om Namah Shivaya. Om Namah Shivaya.
Association தலைவர் திரு ஞானஸ்கந்தன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். அவர்களை தொடர்ந்து திருமிகு சிவகுமார் அவர்களையும் மேடைக்கு அழைக்கின்றோம். நம்முடைய இன்றைய பயிலரங்கம் நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கக்கூடிய Chennai investment and financial consultant திருமிகு கே சங்கர நாராயணன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். திரு சங்கர நாராயணன் அவர்கள் மேடையை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றார். அவர்களை தொடர்ந்து Madurai trader and welfare association president Thiru Gnanaskandan அவர்கள் மேடைக்கு வந்துகிட்டு இருக்காங்க. அவர்களை தொடர்ந்து பாண்டிச்சேரி கேபிட்டல் புரோக்கர்ஸ் திருமிகு சிவகுமார் அவர்களும் மேடைக்கு வந்துவிட்டார். அவர்களை தொடர்ந்து இந்த மேடையில் உதவி தலைவர் திரு ராம் சந்திரசேகரன் அவர்களும் மேடையில் இருக்கின்றார்கள். இன்றைய பயிலரங்கமானது ஆரம்பமாகின்றது. அதாவது யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் அப்படிங்கிற வார்த்தைக்கு இணங்க திரு ஞானஸ்கந்தன் அவர்கள் இந்த பயிலரங்கத்தை நடத்தணும் அப்படின்னு ரொம்ப பிரயாசப்பட்டு இந்த நிகழ்ச்சியை வந்து துவக்கணும் அப்படின்னு நினைச்சாங்க. உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் மற்றவை தள்ளினும் தள்ளாமை நீர்த்து அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு இணங்க எந்த செயல்ல வந்து ஈடுபட்டாலும் அது வந்து சிறப்பா இருக்கணும், அப்படி இல்லாத பட்சத்துல அந்த செயல்ல ஈடுபடவே கூடாது அப்படிங்கிற கொள்கையை கொண்டவர். சொல் ஒன்றா இருந்தாலும் செயல் நூறாக இருக்கும் ஒரு செயல் வீரர் தான் ஞானஸ்கந்தன் அவர்கள். இன்றைக்கு பயிலரங்கத்திற்கு வந்திருக்கக்கூடிய அந்த ஞானஸ்கந்தன் அப்படிங்கிறவர் யாரு அப்படிங்கிற கேள்வி உங்களுடைய எல்லா முகத்திலையும் ஒரு கேள்விக்குறியா இருக்கிறது எனக்கு தெரியுது. இது அவரை பற்றிய ஒரு துவக்கம் உங்களுக்காக இந்த விளக்கம். வேளக்குறிச்சி ஆதீன திருமடம் திருநெல்வேலி கல்லிடைக்குறிச்சி அம்பா சமுத்திரத்திற்கும் இடையே பொருணை நதிக்கரையில், அதாவது பொருணை நதி அப்படிங்கிறது புராண பெயர், அதுதான் இப்போ மருவி தாமிரபரணியா ஆயிடுச்சு. 14ஆம் நூற்றாண்டின் கடைசியில் சிவபுரம் சத்தியஞானி தரிசினிகளால் திருக்கைலாய பரம்பரை வேளக்குறிச்சி ஆதீனமானது தோன்றியது. திருக்கைலாய பரம்பரை அவருடைய 17வது குரு மகா சன்னிதானம் மூன்றாவது புதல்வரும் 18வது குரு மகா சன்னிதானத்தினுடைய சகோதரருமாகியவர் தான் இந்த ஞானஸ்கந்தன் அவர்கள். இவர் வந்து சுமார் 25 ஆண்டு காலம் இந்த சேவை பணியில தன்னை அர்ப்பணிச்சிட்டு இருக்காங்க. வேளக்குறிச்சி ஆதீன குரு சத்திய ஞானியின் குரு புதல்வர், ஞான ஆசிரியர், திருப்பரங்குன்றம் அருகாமையில் உள்ள காவலூர் அம்பலநாத சுவாமிகள் அப்படிங்கிறவர். பங்கு சந்தை என்னும் கடலில் ஒவ்வொருவரும் மூழ்காமல் முத்தெடுக்கணும் அப்படிங்கிற வித்தியை வந்து கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஆர்வத்துல தான் இந்த பயிலரங்கத்தை வந்து நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். ஏற்பாடு செய்த அந்த சிறப்புக்குரிய பெருமையை கொண்டவர் தான் மதுரை ட்ரேடர் வெல்ஃபேர் அசோசியேஷனுடைய தலைவர் திரு ஞானஸ்கந்தன் அவர்கள். இந்த நிகழ்ச்சியில துவக்கமாக வரவேற்புரை ஆற்ற வருகின்ற இவரை பத்தி சொல்லணும் அப்படின்னா மதுரை ட்ரேடர் வெல்ஃபேர் அசோசியேஷனுடைய வைஸ் பிரசிடென்டா இருக்கிறாங்க. அதாவது எந்த ஒரு மனிதர்கிட்டையும் எல்லாம் குற்றம் குறை பார்ப்போம், நல்லது கெட்டது எல்லாம் கலந்துருக்கும். ஆனா ஒரு குழந்தை உள்ளம் கொண்டவர், எந்த குறையும் குற்றங்களையும் காணாதவர். வாரம் ஒரு முறை வந்து வகுப்புகள் நடத்தி அந்த அவருக்கு தெரிந்த எல்லா அந்த சூத்திரங்களையும் வந்து கற்றுக் கொடுத்து கொண்டிருப்பவர் அவர்தான் ராம் சந்திரசேகரன் அவர்கள். இந்த நிகழ்ச்சியில வரவேற்புரையாற்ற இது உங்கள் முன்னால்.
வணக்கம். நாங்கள் ஒரு 4 வருடத்துக்கு முன்னாடி இந்த மதுரை கமாடிட்டி ட்ரேடர் அசோசியேஷன் அப்படிங்கிற ஒரு உருவாக்குறதுக்காக நாங்கள் திங்க் பண்ணோம். அதை நாங்கள் போன தடவை ஏப்ரல் மாதம் எங்களுடைய நிகழ்ச்சியை, முதல் பயிலரங்க நிகழ்ச்சியை நடத்தினோம். அது எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுத்தது. இப்போ நீங்கள் எங்களுடைய இரண்டாவது பயிலரங்கத்துக்கும் நீங்கள் அனைவரும் வந்திருக்கிறது எங்களுடைய நம்பிக்கையை மேலும் வளர்க்கின்றது. அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமாக நாங்களும் இதை நல்லபடியாக நடத்தி கொடுப்பதற்காக எங்களுடைய அழைப்பிற்கிணங்கு இங்கு வந்திருக்கும் அனைத்து பெருமக்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். இந்த நிகழ்ச்சியில் 3 நாட்கள் மிக பொறுமையாக இருந்து நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். நாம் கற்றுக்கொண்டால்தான் எதையுமே சிறப்பாக செய்து கொள்ள முடியும் என்பது நமது முக்கியமான கருத்தாக இருக்க வேண்டும். ஒரு கலந்துரையாடல் எப்பொழுது இருந்தாலும் நாம் செய்யும் தவறுகளை நாமே சரியாக திருத்திக் கொள்வதற்கு ஒரு வழிமுறை கிடைக்கும். அதற்காகத்தான் நாங்கள் இந்த அசோசியேஷனை உருவாக்கியிருந்தோம். அதை நாங்கள் எப்பயுமே வீக்லி ஒரு சாட்டர்டே ஒரு மீட்டிங் வைக்கிறோம். அதிலெல்லாம் எல்லாருமே கலந்துக்கிறாங்க. அதோடைய எக்ஸ்டென்ஷனாக பெருசாக செய்யணும் அப்படிங்கிறத நாங்கள் நினைக்கும்போது சென்னையில் டைமென்ஷனல் செக்யூரிட்டிஸ் திரு சங்கர் அவர்கள்ட்ட நாங்கள் கன்சல்ட் பண்ணோம். அவங்க இந்த தடவை வந்து அவங்களுக்கு ஒரு குரு திரு சங்கரநாராயணன் அவங்கள வந்து எங்களுக்காக வேண்டி அழைப்பு கொடுத்து வர வச்சுருக்காங்க. அதற்கு மிக்க அருமையான சந்தர்ப்பங்களை அவர் கொடுப்பார். என்னென்னா 72ஆம் வருடத்திலிருந்து திரு சங்கரநாராயணன் அவர்கள் இந்த ட்ரேடிங் ஃபீல்டில் இருக்கிறாங்க. ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் அது ரிலேட்டடான எல்லா விஷயங்களும் அவங்களுக்கு வந்து அத்துப்படி. இது முக்கியமானது. அவங்கள அழைத்ததுடைய காரணம் என்னென்னா அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் அதை வந்து நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கிறது. அந்த எக்ஸ்பீரியன்ஸு எப்பயுமே எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பகிர்ந்தளிக்கப்படும் பொழுது அது சரியான முறையில் நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால் அது நமக்கு உதவும். நார்மலாக நிறைய பேர் எக்ஸ்பீரியன்ஸை வந்து விற்கிறாங்க. அந்த விற்கிறவங்களை விட்டுட்டு நமக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு உபாத்தியாயர்களாக இருக்கிற பெரியவங்க கிட்டேருந்து நம்ம வந்து கற்றுக்கிடணுங்கிறது எங்களுடைய ஆர்வம். அந்த ஆர்வத்தின் முதல் படியாக திரு சங்கரநாராயணன் அவர்கள் இந்த தடவை நம்ம மதுரைக்கு விசிட் பண்ணிக்காங்க. அஃப்கோர்ஸ் அவங்க வந்து மதுரைக்காரங்க தான். ஸோ அவங்க நம்மளுக்கு அருமையான அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுறதுக்கு விரும்பிட்டாங்க. அடுத்து வழக்கம் போல் எங்களுடைய மிகச்சிறந்த கைடு கேபிட்டல் ஃபோக்கஸ் திரு சிவகுமார் சார். ரெண்டாவதாக திரு கோவை மணிகண்டன் அவர்கள். கோவை மணிகண்டன் அவர்களை பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். மக்கள் டிவி மட்டும் இல்லாமல் எந்த ஒரு டிவிலையும் யாராவது ஒரு அனலிஸ்டோ டெக்னிக்கல் ஸ்பீச் இருக்குதுன்னா அதில் அவருடைய கேள்வி ஒன்று அங்கே வந்துடும். அந்த கேள்வி வந்து அது அவங்களுக்காக வேண்டி கேட்கப்பட்ட கேள்வியாக இருக்காது. நம் ட்ரேடர் சமுதாயத்துக்கே உதவுகிற வழியில் அவர் ஒரு கேள்வியை கேட்பாங்க. அந்த கேள்வியின் மூலமாக நமக்கு நல்ல ஒரு விழிப்புணர்வு கிடைக்கும். எங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியில் தான் அவரை சந்திக்க வேண்டியிருந்தது. நாங்கள் சந்தித்த பிற்பாடு மதுரைக்கு எங்கள்கிட்ட வந்து எப்படி இதை ஒரு அசோசியேஷனாக எப்படி நடத்தலாம் அப்படிங்கிறத பற்றி எங்களுக்கு ஒரு விழிப்புணர்வை கொடுத்துட்டு போனாங்க. அந்த விழிப்புணர்வின் மூலமாக நாங்கள் ஒரு 4 வருடத்துக்கு முன்னாடி இதை வந்து அரேஞ்ச் பண்ணோம். இன்றைக்கி வந்து மிகப்பெரிய அளவில் கொண்டு வந்திருக்கிறோம். என்ன ஒரு அட்லீஸ்ட் நாங்கள் ஒரு ரீச் பண்ணிட்டோம். நீங்கள் எல்லாம் அதுக்கெல்லாம் சாட்சி. வெவ்வேறு ஊரில் இருந்து பெங்களூர், புதுக்கோட்டை, பாண்டிச்சேரி, டிஃப்ரெண்ட் சைக்கிள் பிளேசஸ்லேருந்து நீங்கள் வந்து எங்களை கான்டாக்ட் பண்ணதில் மிக்க மிக்க மகிழ்ச்சியாக இருந்தது. இந்த மகிழ்ச்சி வந்து எங்களுக்கு வந்து மேலும் உத்வேகத்தோடு நடத்துவதற்கு வழிமுறை கொடுக்கும்னு நினைக்கிறேன்.
உங்கள் அனைவரையும் மறுபடியும் வருக வருக என்று வரவேற்று, இந்த 3 நாளையும் நீங்கள் நல்லபடியாக உபயோகிச்சுக்கிட்டீங்கன்னா, அந்த உங்களுடைய உபயோகித்துக்கிட்டோம் அல்லது ஏதாவது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு தேவையாக இருக்கிறது அப்படிங்கிறது ஏதாவது தோன்றியிருந்தால் நாங்கள் உங்கள் கையில் ஒரு சீட்டு கொடுத்துருக்குறோம். அந்த கருத்துக்களை, உங்கள் கருத்துக்களை எழுதி எங்களுக்கு கொடுத்தீர்கள் என்றால் நாங்கள் மேலும் இதை சிறப்பாக செய்வதற்கு வழிகள் கிடைக்கும். நன்றி.
சிறந்த கேள்வி ஞானம் கொண்டவர், அதாவது சிறந்த துறை சார்ந்த கேள்வி ஞானத்தில் ரொம்பவே வல்லவர் அப்படின்னு கூட சொல்லலாம். அநேக சந்தேகங்களை வந்து முதலீட்டாளர்களுக்கு நிவர்த்தி செய்து வைக்கிறதுலையும் மக்கள் டிவி அந்த மாதிரியான தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள்லையும் நிறைய சந்தேகங்களுக்கு விடை தந்துட்டு இருக்காங்க. அவர் தான் நம்முடைய சிறப்புமிகு சிறப்பு விருந்தினர். இன்றைய நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்க வருகை தந்திருக்கும் திரு கோவை மணிகண்டன் அவர்கள். உங்களுடைய மேலான கரவொலியோடு அவரை நம்ம வரவேற்கலாம். இனி இன்றைய நிகழ்ச்சியில நம்முடைய சிறப்பு விருந்தினர்களை கௌரவிக்கலாம். நம்முடைய சிறப்பு விருந்தினரை கௌரவிக்க Madurai Trader and Welfare Association President Thiru Gnanaskandan அவர்களை அன்புடன் பணிகின்றேன். Chennai Investment and Financial Consultant திருமிகு கே சங்கர் நாராயணன் அவர்களுக்கு நம்முடைய தலைவர் திரு ஞானஸ்கந்தன் அவர்கள் பொன்னாடை அணிவித்து மகிழ்கின்றார். அவர்களை தொடர்ந்து திருமிகு கோவை மணிகண்டன் அவர்களுக்கு Madurai Trader and Welfare Association President Thiru Gnanaskandan அவர்கள் பொன்னாடை அணிவித்து மகிழ்கின்றார். அவர்களை தொடர்ந்து நம்முடைய இன்னொரு சிறப்பு விருந்தினர் பாண்டிச்சேரி கேபிட்டல் ஃபோக்கஸ் திருமிகு சிவகுமார் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கின்றார். இனி நிகழ்ச்சியில் தொடர்ந்து நம்முடைய சிறப்பு விருந்தினர் இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்க வருகை தந்திருக்கும் திருமிகு கோவை மணிகண்டன் அவர்களுடைய உரை இப்போது. Sir please.
இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க. நம்மெல்லாம் எந்த அளவுக்கு கஷ்டப்படுறோமோ அதை உணர்ந்து அதுக்காக நம்ம ட்ரேடர்ஸ்க்காக நல்லா செய்யணுங்கிறதுக்காக இந்த அசோசியேஷன் ஆரம்பிச்சிருக்கு. நம்ம இதை வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். ஏன்னா நமக்கு வெளியில் வந்து அந்த அளவுக்கு கரெக்டான வழிமுறையை சொல்லித்தர்றதில்லை. அதுதான் மெயின் ப்ராப்ளம். இந்த 3 நாள் பயிலரங்கத்தை ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராமை நல்லபடியாக யூஸ் பண்ணிக்கிங்க. அதுக்கான ஏற்பாடு நல்லபடியாக பண்ணியிருக்காங்க.
இது இந்த 3 நாள் நம்ம கற்றுக்கிட்டு போனதுக்கப்புறம் நம்ம லைஃப்பில் ஒரு மாற்றம் கண்டிப்பாக வரும் என்று நம்ம நம்புகிறோம். அந்த அளவுக்கு பெரிய மாஸ்டர்ஸ் வந்து சொல்லித்தர போகிறாங்க. அதனால் இதை ஒரு பெரிய பயனாக எடுத்துக்குங்க. முதல் முதல் கடவுள் வாழ்த்துக்காக அந்த பாப்பா டான்ஸ் ஆனாங்க ஷாமிலா. நல்ல துவக்கமாக ஆரம்பிச்சிருக்கிறோம். உங்களோட சேர்ந்து நாங்களும் இந்த 3 நாள் பயிலங்க நல்லா நடத்தணும்னு கடவுளை வேண்டிக்கிறோம். நன்றி.
நன்றிகள். இன்றைய நிகழ்ச்சியில் துவக்கமாக பரதநாட்டியம் ஆடி நம்மெல்லாம் மகிழ்வித்த செல்வி ஷியாமலா அவர்களுக்கு இந்த மேடையிலே ஒரு நினைவு பரிசினை வழங்கி கௌரவிக்கலாம். செல்வி ஷியாமலா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். அவ மாணவி +1 படிச்சுட்டு இருக்காங்க. இப்போ ஆஃப் இயர்லி முடிஞ்சு ரிவிஷன் அப்படின்னு ரொம்ப பிஸியாக போயிட்டுருக்கோம் அவங்களோட டேஸ் எல்லாம். அதனால அவங்களுக்கு ஒரு பரிசினை வழங்கி அவங்களுடைய வேலைக்கு அவங்கள நம்ம அனுப்பிச்சு விட்டுட்டு மற்ற வேலையை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அவங்களுக்கு நினைவு பரிசினை வழங்க நம்முடைய சிறப்பு விருந்தினர் பாண்டிச்சேரி கேபிட்டல் ஃபோக்கஸ் திருமிகு சிவகுமார் அவர்களை அன்புடன் பணிகின்றேன். இனி நிகழ்ச்சியில் தொடர்ந்து Madurai commodity trader and welfare association வழங்கும் பயிலரங்கம் நிகழ்ச்சியில் பொருள் வணிகர்கள் கையேடு வெளியிடும் விழா ஆனது ஆரம்பமாகின்றது. இந்த நூலினை வெளியிட Chennai investment and financial consultant திருமிகு கே. சங்கர் நாராயணன் அவர்களை அன்புடன் பணிகின்றேன்.